பூங்கொடி, என்ன நீ மட்டும் வந்திருக்க? வீட்டுக்காரன் வரல? ஆ, வருவாவ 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 வருவாவளா? ஏண்டி வந்த நேரத்துலேருந்தே பாக்கியேன் கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்த மாதிரி இருக்க. ஏன் ஏதாவது சண்டை கிண்டை போட்டுட்டு வந்தியா எப்படி? ஏன் எங்கள் அம்மா ஏதாவது கேட்க சொல்லி விட்டாவ்ளோ உங்ககிட்ட? போய் கேளுங்க எடுங்க, நீ ஒரு மாதிரி வந்து ராகம் பாடிட்டு இருக்கிறியே. கேட்டதுல இவளுக்கு என்னத்தை தேஞ்சு போச்சுன்னு தெரியல. ம் என்ன யாது ஆச்சுன்னு தானே கேட்டேன், அதுக்கா இப்படி நிக்கியா? பாட்டி, கொஞ்ச நேரம் தனியா நிம்மதியா இருக்கலாம்னு இங்க வந்துட்டு இருந்தேன். இங்கே வந்து ஏன் தொந்தரவு பண்ணிட்டு இருக்கிறிய? உங்களுக்கு ஏதாவது வேலை இருந்தா போய் பாருங்க. எனக்கு வேலை இருந்தனா நான் ஏன் உன்கிட்ட வந்து பேசிட்டு இருக்க போறேன்? நான் என் வேலையே இல்லையா பார்ப்பேன். வந்துட்டா. போங்க, போய் வெத்தலையே தள்ளிக்கிட்டு இருங்க போங்க. சும்மா கொஞ்ச நேரம் இருக்கலாம்னாலும் இருக்கவே விட மாட்டாவ. எடி, உன் மாமியாருக்கு மேல உள்ள கோவத்தையோ உன் வீட்டுக்காரனும் மேல உள்ள கோவத்தையோ என்கிட்ட காட்டிட்டு இருக்காத பாத்துக்க. பொறுமையா போறேன், நீ ஓவரா போவாத. எப்பா, கொஞ்ச நேரம் இருக்கே விடுறது கிடையாது. இப்ப நான் என்னத்தை கேட்டுட்டேன்னு இவ இப்படி போறா? ம். ஏம்மா, ஏன் ஏசிக்கிட்டு போறா? ஏதாவது சொன்னியலா எடுத்தியலா என்ன? ஏம்மா, நான் உன் மோளை ஒன்றும் சொல்லலாமா? ஏன் வீட்டுக்காரன் வரலையே, தனியாவா வந்தான்னு கேட்டேன். அதுக்கு உன் அம்மாவை என்கிட்ட கோவப்பட்டுட்டு போறா. எம்மா, சும்மா இருங்க. அவளை கூட்டிட்டு வந்த நேரம் நீங்க வீட்டில் இல்லை, கொழுந்தனாருக்கு வீட்டில இருந்தியே. ஆமா, இவளா தனி சாதாவே தனியா வரமாட்டா. இப்ப எப்படி உன் கூட எப்படி விட்டாளுவ? என் கூட எப்படி விட்டாளுவ? நான் அங்க போறேன், மைனியாருக்கு மைனியாருக்கு சண்டை. அந்த சின்ன குட்டி என்ன பேச்சு பேசுது தெரியுமா? ராணிக மூத்தமோவா. என்னட்டி சொல்லியா? அந்த குட்டி திட்டுச்சா? இவ கேட்டுக்கிட்டா இருந்தா? ஆமா, இந்த தப்பளைக்கு மாறி பேச வந்துட்டியல, கேட்டு அழுதுகிட்டு இருந்தா. நல்ல நேரம் நான் அந்த நேரம் போனேன், அதான் நான் கூட்டிகிட்டே வந்துட்டேன். ஏன் உன் மைனியார் வீட்டில் இல்லையாக்கோ? ஆ, மூவா இப்படியெல்லாம் பேசி அடிக்கிறதால சொல்லிக்கிட்டு வர வேண்டியதுதானே? ஆமா, நம்ம எப்போ போனாலும் அவள் பக்கத்து வீட்டில் தான் இருந்து கதை விட்டுட்டு இருப்பா. இன்னைக்கு மட்டும் என்ன வீட்லயே இருந்திருக்கா? அவளே பக்கத்து வீட்டில் தான் கதை விட்டுட்டு இருந்தா. அப்புறம் நான் பூங்கொடியை கூட்டிட்டு வரும்போது வழியில ஒரு கிழவி பார்த்து, அதுதான் போய் சொல்லி ரெண்டாவது வந்தா. வந்தாளா? அந்த நாலு வார்த்தை நாக்க பிடுங்குற மாதிரி கேட்க வேண்டியதானே டி? கேட்டியா இப்படி? கேட்காம வருவேனா? சரியா திட்டு கொடுத்துட்டு தான் வந்தேன். பிள்ளை வளர்த்துருக்க லட்சணமா அப்படி இப்படின்னு கேட்டேன். என்னத்த என்ன பேச்சு பேசுதுப்பா அந்த குட்டி? ஓஹோ, அவளோல்ட்ட அங்கே திட்ட முடியாம தான் இங்கே என்கிட்ட வந்து மோ கோவப்பட்டுட்டு இருக்காளாக்கம். ம் ம் சரி, அவளை 2 நாள் கொஞ்சம் ஃப்ரீயாக விடுங்க. அப்புறம் அவளே மனசு மாறிப்பா. வேணா மருமகனை இங்கே வர சொன்னேன், வரட்டு. அது எப்படி இங்கே விடுவானே நீ நினைச்சியா? அவ உடியாளோ இல்லையாளோ அது அவிய பிரச்சனை. மருமகன்கிட்ட சொல்லிட்டு வந்தேன், என் பிள்ளை வேணா நீ அங்கே வா, இல்லைன்னா விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்திருக்கேன். ம் ம் இனி 2-3 நாள் கழிச்சு வருவாளோளே. ஐயோ, ஒன்றும் தெரியாம நடந்து போச்சு, மன்னிச்சிடுங்க எடுத்துருங்கன்னு வருவாளோ இல்லையா? வரட்டு வரட்டுன்னு தான் இருக்கேன். மொத்த கோவத்தையும் சேர்த்து கொடுத்துருவேன் இல்லையா? வரட்டு. ஆமா, திட்டுனால உடனே உன் வீட்டுக்காரன் சும்மா இல்லையா விட்டுருவான்?
பாத்துக்கலாமா, எத்தனை நாள் அவிகளுக்கும் தெரியாம தெரியாம மறைச்சு மறைச்சு வைக்க முடியும்? வரட்டு, எப்படியோ ராணி வருவா, வரும்போது பாத்துக்கிடியே. அவளே ஏற்கனவே அங்க உள்ள பிரச்சனைகளையும் மனசுல மைண்ட்ல போட்டு யோசிச்சுட்டு இருக்கா. அதனால நீங்களே எதுவும் சொல்லவோ எடுக்கவோ செய்யாதுங்க, சரியா? ஆ, நான் ஒன்றும் உன் மூளை உரசலமா, நீ போ. தங்கத்தை நான் உரசல, போ போ. உங்க நல்லதுக்கு தான் சொல்லி, அப்புறம் அவ திட்டிட்டு எடுத்துட்டேன்னு என்கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்காதீங்க. எல்லாருக்கும் நான் ஒரு விளையாட்டு பந்தாகி போனேன். அங்க போனா அங்க மிதிக்கவ, இங்க வந்தா இங்க மிதிக்கவ. என்னத்த சொல்லதுக்கப்பா. ச்சே, வீட்டுல பேசாம இருந்திருக்கலாம். ரெண்டே நிமிஷத்துல வீடு ரெண்டாயிட்டு. மைனி வேற கோவத்துல பூங்கொடிய கூட்டிட்டு போயிருக்காவ. இனி விடுவாவளோ எடுப்பாவளோ ஒன்றும் தெரியல. இந்த குட்டிக்கு வாய் ரொம்ப தப்பு தானே, ஓவரா பேசினதால தானே வரக்கூடிய பிரச்சனை. ச்சே, என்னத்தெல்லாம் பாக்குறதுக்கு. பேசாம அண்ணன் வீட்டுக்கு போய் பூங்கொடி நம்மளே கூட்டிட்டு வந்துருவோம், அதுதான் கரெக்டு. இதுக்கு மேலே விட்டா பிரச்சனை பெருசாயிட்டே தான் போகும். நம்மளே போய் நடந்த தப்புக்கெல்லாம் மன்னிப்பு கேட்டு பிள்ளைய கூட்டிட்டு வந்துருவோம்.
ராணி.
ஆ, வாங்கங்க. வாங்க.
என்ன ராணி, வீட்டில் பிள்ளையே இல்லையா? வீடே அமைதியா இருக்கு.
ரெண்டாவது உள்ளவ டியூஷனுக்கு போயிருக்கா, மூத்தவ நான் காய்ச்சல்ல கிடக்கியா.
மருமோளை காணல?
ஆ, மருமோ என் மைனி வந்தாவ, அங்க போயிருக்கா, அவங்க அம்மா வீட்டு போயிருக்கா.
ஏன் திடீர்னு? இப்பதானே 2 வாரத்துக்கு முன்னாடி போயிட்டு வந்தா, திரும்பவும் போயிருக்கா?
சும்மானே மைனி வந்து கூட்டிட்டு போனவங்க, அதான் சாயங்காலம் போல கூப்பிட வாங்கன்னு சொன்னாவ. ஆ, நீங்க நீ காப்பி குடிச்சிட்டு போய் இருங்க, நான் போய் பிள்ளைய போய் கூட்டிட்டு வந்துடுறேன்.
நீ ஏன் பஸ் ஏறி எடுத்துட்டு போறா? ஆனந்த போக சொல்ல வேண்டியதானே, அவன் போய் கூட்டிட்டு வரட்டு.
வேண்டாங்க, அவனும் வீட்டில் வேற ஏதாவது இருக்கான்னு சொல்லிட்டு இருப்பான். நானே போய் கூட்டிட்டு வந்துடுறேன். நீங்கள் டீ கடைக்கு ஏதாவது போகணும்னா போயிட்டு எடுத்துட்டு வாங்க, நான் அதுக்குள்ளால கூட்டிட்டு வந்துடுவேன்.
ஏன் வீட்டுக்காரன் போய் கூப்பிட்டுட்டு, நீ பஸ் ஏறி எடுத்துட்டு இங்கேருந்து அங்கெல்லாம் போண்டாம்.
ஏங்க, அப்படியே நான் போனல எங்கள் அம்மையும் பார்த்துட்டு வந்த மாதிரியா இருக்கும், அதனால தான் நான் போறேன்னு சொன்னேன். அதை கூட புரிஞ்சுக்க முடியாம.
ஆ, அப்படி உண்மையை சொல்லு. உன் அம்மையை தான் பார்க்க போறேன்னு சொல்லு. அதுக்கு எதுக்கு மருமோளை கூப்பிட போறேன்னு சாக்கு போக்கு வேற?
சரி சரி, நீங்கள் போங்க, போய் ட்ரெஸ் மாற்றிக்கிட்டு டீயை போட்டு வைக்கி குடிச்சிக்கிட்டு வெளியே ஏதாவது போகணுன்னா போயிட்டு எடுத்துட்டு வாங்க, நான் அதுக்குள்ளால வந்துடுவேன்.
ஆ ஆ, சரிம்மா. எவ்வளவு வயசானாலும் அம்மைக்கு வீட்டுக்கு போகணுன்னா பொம்பளைகளுக்கு முகத்துல ஒரு சிரிப்பு வரும் பாரு.
ராணியக்கா. ஆ, வா லட்சுமி.
என்ன, அப்ப ஏற்கனவே பிளானோட தான் இருக்கிறீங்களாக்கா?
என்னண்ணே, என்ன பிளானு? அவ ஏதாவது சொல்லிட்டு பாவ லட்சுமி, நீ வா. என்ன ராணியக்கா, எதுக்கு ஃபோன் பண்ணி வர சொன்னீங்க? நம்ம ரெண்டு பேரும் போய் பூங்கொடியை பார்த்து பேசி கூட்டிட்டு வந்துடுவோம் மாமா. ஆ சரிக்கா, சரி அப்ப போவோம். நான் இவியலுக்கு காப்பியை மட்டும் போட்டு கொடுத்துட்டு வந்துடுறேன். ஆ, போயிட்டு சீக்கிரமா போய் பிள்ளைய கூட்டிட்டு வந்துடுவோம். ஆ சரிக்கா.
ஏம்மா.
ஏம்மா?
எங்க போறீங்க ரெண்டு பேருமா?
ஆ, நாங்க நாகர்கோவில் போயிட்டு வரோம். ஏமாக்கா?
ஏம்மா, எதுக்கு பொய் சொல்றிய? நீங்க பூங்கொடியை பார்க்கறதுக்கு அங்கதானே போறீங்க?
எதுவும் வேண்டாம். 2 நாள் அவ அங்க இருந்துட்டு அவளே வருவா.
இல்லை மக்களே, அப்படியே விட்டா பிரச்சனை பெருசு இல்லையாகும். ஏதோ நம்ம மேலே தப்பு தானே, போய் மன்னிப்பு கேட்டு பிள்ளைய கூட்டிட்டு வருவோம். இதில் ஒன்றும் குறைஞ்சு போகாது.
குறைஞ்சு போறதுக்கெல்லாம் இல்லைம்மா. அவ போகும்போதே என்கிட்ட சொன்னா, 2 நாள் அங்கே இருந்துட்டு வரேன்னு தானே. ஏன் உங்ககிட்ட தானே சொன்னா. போய் இருந்துட்டு வரட்டு.
இப்போ போய் நான் கூப்பிட்டா வருவா மக்களே?
அதான் சொல்லியேன் இல்லையம்மா, 2 நாள் விடுங்க, அவளா வருவா. அப்படி இல்லைன்னா நான் போய் கூட்டிட்டு வரலாம். போதுமா?
ஆ ஆ சரி மக்கா, சரி சரி. என்ன லட்சுமி, இவன் இப்படி சொல்லிட்டு போறான்? சரிக்கா விடுங்க, அவன் சொன்ன மாதிரி 2 நாள் வெயிட் பண்ணி பார்ப்போம். ம் ஆ சரிம்மா. என்னக்கா ஒரு 8:30 போல உங்க வீட்டில் ஒரே சத்தமாக கேட்டு, கிளம்பி நீங்களா சண்டையா போட்டியே எப்படி? ம் சண்டை ஒன்றும் இல்லை உமா, கொஞ்சம் சத்தமாக பேசினேன், அதான் அப்படி கேட்டிருக்கேன். சரியான கிழவி தெரியுமா, வில்லங்கம் பிடிச்ச கிழவி. ஏன்க்கா என்னாச்சு? கிழவி காலையில் உன் வீட்டில் தானே சாப்பிட்டு எப்படியும் மத்தியானம் இங்கே தான் வரேன்னு எனக்கு தெரியும். சரின்னு சொல்லிட்டு அரிசியை கொஞ்சம் அதிகமாகவே போட்டு சோறை வச்சுட்டேன் பார்த்துக்க. மத்தியானத்துக்கு நீ காலைல வாங்கி தந்தாலே அந்த மீன் கறியை வச்சு சோறை வச்சு கொடுத்துட்டேன். கொஞ்சம் போல சோறு கிடந்து நான் நினச்சேன் இனி அந்த சோறை ராத்திரிக்கு ஏதாவது பண்ணிக்கலாம்னு நினச்சேன். ராத்திரியும் சோறை மீன் கறியும் கிடந்துல தின்னுவான்னு நினச்சேன் பார்த்துக்க. கிழவி மத்தியானம் சாப்பிட்டுக்கிட்டு கடந்த சோத்துல ஃபுல்லாக தண்ணியை வாரி ஊற்றிட்டான். என்னக்கா சொல்றிய, உங்களுக்கு கோபம் வரவே இல்லையா? கோபம் வரலையா நீயா? சரியா கோபம் வந்துச்சு உமா, எனக்கு என்ன பண்ணனே தெரியல. சாயங்காலம் என் வீட்டுக்கு காப்பி குடிக்க வந்துச்சு. நான் ஃபஸ்ட்டே பாலை மட்டும் காய்ச்சி வச்சுட்டேன். நீ டீ கேட்குறியா காஃபி கேட்குறியா அதுக்கு தக்கன நான் போடலான்னு சொல்லிட்டு வச்சுட்டேன். அப்புறம் என்னாச்சு, வந்துச்சு. நான் கேட்டேன், அத்தை டீ வேணுமா காஃபி வேணுமான்னு. உடனே கிழவி யோசிச்சு எனக்கு வெறும் பால் மட்டும்தான் வேணும்னு சொல்லிச்சு. வில்லங்க பிடிச்ச கிழவி பத்தியா? ஆமாக்கா, அந்தால நான் காய்ச்சி வச்ச பாலை ஊற்றி கொடுத்துட்டு இந்தாங்க அப்படின்னு கொடுத்தேன். கிழவிய மூஞ்சே பார்க்குது, இவ எப்படிடா பாலை ரெடி பண்ண உடனே அப்படின்னு. வில்லங்கத்துலேயும் சரியான வில்லங்கக்கா இது. அப்படி உன் வீட்டில் அங்கே வந்துக்கிட்டு ரெண்டாவது இங்கே வந்துச்சு. வந்து என்கிட்ட, வசந்தி நைட்டுக்கு என்னது? அந்த நேரம் உங்கள் அத்தான வீட்டில் இருந்தாவ. நான் என்னதுன்னு வாயை துறைக்க முன்னாடியே அது எதுனாலும் வைமா எனக்கு ஓகே, ஆனால் எது வச்சாலும் எனக்கு சூடாக இருக்கணும். நீ அந்தால அடுப்பில் கொண்டு கையை வைக்க வேண்டியதானக்கா, பிடிச்சி சூடாக இருக்கட்டு. நீ எனக்கு தோணுச்சு, இருந்தாலும் உங்கள் அத்தா இருந்தாவ இல்லையா, சூடாக வேணாம் சூடாக வேணாம். உடனே உங்கள் ஒத்தானும், ஆ வசந்தி எது வச்சாலும் அம்மைக்கு ஓகேவா, ஆனால் அதை கொஞ்சம் சூடாக வைனி. அந்தால மத்தியம் வச்சு சோறெல்லாம் வேஸ்டாவாச்சு.
கிழவி நான் மறுபடியும் சமைக்கிறேன்னு தானே பண்ணுச்சு. நான் என்ன பண்ணேன், தண்ணி ஊற்றின சோறு அப்படியே தண்ணிலேருந்து வெளியே எடுத்து தாளிச்சு கொட்டி ஊற்றி புளியும் ஊற்றி கரைச்சி ஒரு புளி சாதம் சுட சுட புளி சாதம் வச்சு கொடுத்துட்டேன். அந்த அளவு ஒன்றும் சொல்லலையாக்கா. எப்படி சொல்ல முடியும்? கரெக்டாக 8 மணி ஆனோடனே இவங்களாம் வந்தாவ, எங்க வாங்க சாப்பிடுன்னு சொல்லிட்டு எல்லாரும் இருக்கும்போது சுட சுட புளி சாதத்தை வச்சு கொடுத்துட்டேன். கிழவிக்கு ஒரு மாதிரி ஆயிருக்குமே. ஒரு மாதிரியா? ஓராயிரம் மாதிரி ஆயிட்டேனா மூஞ்ச பார்க்கவே முடியல. இது புளி சாதமா? இது எப்படி சூடா வச்சா? மதியம் வச்ச சோறா? புலம்பிக்கிட்டே இருந்து. அந்தால அத்தன் சொன்னவ, நீ என்ன சூடா தானே கேட்டா சூடா தானே இருக்கு சாப்பிடு நீ. சரியான பல்பு இல்ல கிழவிக்கு. ஆமாண்ணா உமா, அவ ஏன் அழுதுகிட்டே இருக்கா? நீ வருத்தப்படாத சின்ன பொண்ணு, விடு. என் கதையை கேட்டு நீ ஏன் கண்ணீர் வடிக்கியா? விடு சின்ன பொண்ணு.
களி வாங்கக்கா, உங்க கதையை கேட்டோன்னு நான் அழல. நான் என் நிலைமைய நினைச்சாலேயே.
என்னன்னா சொல்லியா? உன் நிலைமையா? என்னாச்சு?
என் மாமியார் எப்பவுமே என்ன திட்டிட்டு இருக்கு. நான் ஓசிச்சோறு ஓசிச்சோறுன்னு சொல்லிக்கிட்டே இருக்கு. அதான் நான் ஒரு பிளான் பண்ணியிருக்கேன்.
பிளான் பண்ணிருக்கிறியா? என்ன பிளானு?
விடிஞ்சா பாருங்க, உங்க எல்லாருக்கும் தெரியும். நானும் ஒரு பிளான் பண்ணி பெரிய பிஸ்னஸ்மேன் ஆக போகிறேன்.
என்ன பிசினஸ் சின்ன பொண்ணு?
காலையில் எல்லாரும் வந்துருங்க, மறக்காம 7 மணிக்கு எங்கள் வீட்டுகிட்ட வாங்கன்னா.
நீ சொல்லிட்டு போயா.
காலையில் வாங்கக்கா, நான் சம்பாதிக்க போகிறேன். யாரும் என்னைய ஓசிச்சோறுன்னு சொல்ல மாட்டாவ.
ஏ சின்ன பொண்ணு, என்ன இழுவ ஒன்றும் சொல்லாமலே போயிட்டா? அதான் காலையில 7 மணி வர சொன்னா இல்லையா, போய் பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.